வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மக்களை, இது திருவண்ணாமலை. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது, தொப்பி அம்மனை வந்து உட்காந்துருக்காங்க. எப்பயும் தொப்பி போட்டிருப்பா. இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக என்னன்னு தெரியல, தொப்பி போடலை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெரியவர் இருக்கார் பாருங்களேன், அவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு ஃபுல் பாடி கார்டாக இருக்கார். அந்த அம்மாவுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறது எதுவுமே தெரியலை. அவங்க பார்த்தாலே உங்களுக்கு உங்களுக்கு நல்லாவே புரியும். பார்த்தீங்கன்னா அந்த பெரியவர் தான் ஃபுல் சப்போர்ட்டோட அந்த அம்மாவை பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும், அது சொல்ல வேண்டியதில்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல ட்ரஸ்ட்டுகள் பல பேர் பற்றி சாதாரண மனுஷன் இன்றைக்கி வந்து நம்ம சித்தர் அப்படி இப்படி இப்படின்னு சொல்கிறோம்னா என்ன காரணம் அப்படின்னாக்கா, அவங்கள வச்சு பணம் சம்பாதிக்க பல பேர் முயற்சி பண்ணுறாங்க. அந்த ஒரு நிகழ்வு தான், வேறு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஓகே, இப்போ பார்த்தி அப்படின்னாக்கா நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் தெரியும். ஒரு ரெண்டு பேர் சேர்ந்துட்டோம் அப்படின்னா மூணாவது ஒரு ஆள் வருவார், நாலாவது ஒரு ஆள் வருவார், பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமே வரும். இப்போ அந்த மாதிரி ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா பின்னாடி போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அம்மாவுக்கு எங்கள் அம்மா வயசு தான் இருக்கும். அந்த அம்மாவுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிற மட்டும் தெரியலை, போயிட்டுருக்காங்க. அது வந்து பார்த்தி அப்படின்னாக்கா எந்த இடம் அப்படின்னாக்கா அக்னிலிங்கம். அது போகிற பாதை, அந்த பாதையை தாண்டி தான் போயிட்டுருக்கா. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா எந்த சாமியும் கும்பிட மாட்டாங்க. நேராக ரோட்டில் தான் லைனில் போயிட்டே இருப்பா. அவங்க பாட்டுக்கு என்ன நடக்குது எது நடக்குன்னு தெரியாது. சூசு கடை ஏதாச்சும் ஒரு கடை கடை இருந்ததுன்னா நின்று கிண்டு வாங்கி குடிச்சிட்டு போவாங்க. ஆனால் என்ன நம்பிக்கை அப்படின்னாக்கா அவங்க எது வாங்கி குடித்தாலும் அந்த கடையில் வியாபாரம் பயங்கரமாக ஓடும் வைக்கும் அப்படின்னு நம்பிக்கை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. என்னென்னு தெரியலை. சரி, இப்போ அந்த அம்மா போயிட்டுருக்காங்க, என்ன நடக்குது அப்படின்னு நம்மளும் பின்னாடியே போய் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கிரிவல பாதையில் தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பெரிய ஒரு சப்போர்ட் அந்த ஒரு ஆப்ட் ஹவுஸர் போட்டுக்கிட்டு பயங்கரமாக போயிட்டுருக்காரு. அவர் எதிர்கால லட்சியம் என்ன அப்படின்னாக்கா அது சொல்ல வேண்டியதில்லை, சின்ன குழந்தை கூட தெரியும். அந்த அம்மா வச்சு ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறான்னு போல். ரைட்டு, ஓகே. இது விநாயகர் கோயில். அந்த அம்மா கும்பிடலை வைக்கல, அந்த இடத்துல நிற்கலை, அவங்க பாட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறியா. இது பக்கத்தில் உள்ள பார்த்தீங்கன்னா அக்னி தீர்த்தம் எல்லாமே பக்கத்தில் தான் இருக்கும். ஓகே, ரன்னிங் போட்டோம், நம்மளும் போவோம், அப்படியே ஃபாலோ பண்ணி போவோம் என்ன நடக்குது அப்படின்னு. வெயில் சரியான வெயில் சுட்டரிக்குது. மணி பத்து மணி. அக்னி வெயில் போட்டு தாக்குது. அந்த அவருங்க அக்னி லிங்கம். இப்போ அந்த லிங்கத்துக்குள்ளேயும் போகலாம். அவங்க அவங்க நேராக போயிட்டு இருக்கிறாங்க. எங்கே போகிறாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இது அக்னி லிங்கம். உள்ளே போனோம்னா அக்னி லிங்கம் வரும். அதை தாண்டி அந்த அம்மா வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அப்படின்னு அந்த அம்மாவுக்கு சுத்தமாகவே தெரியலை. ஆமாம், இந்த மாதிரி ஆளுகளை வச்சு தான் நம்ம காசு பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்குது வைக்கிது. தெளிவாகிட்டா அப்படின்னா அவங்க பின்னாடி போக முடியாது. அதில் கேட்பாள் ஏன் பின்னாடி வந்துட்டு இருக்கிற அப்படின்னு. அந்த அம்மாவுக்கு யாரும் சப்போர்ட் இல்லை போல. அது பார்த்தி அப்படின்னாக்கா பக்கத்தில் உள்ள ஒரு விநாயகர் கோயில், அதை தாண்டி அந்த அம்மா போயிட்டு இருப்பா. கிரிவலம் போனவளுக்கு நல்லாவே தெரியும். கிரிவல பாதை போனவளுக்கு போயிட்டுருக்குறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத மாத்திரம் பாருங்கள். சில சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்கும். அதனால தான் நான் வெயிட் பண்ணி பேசாமல் அந்த அம்மா பின்னாடியே போயிட்டு இருக்கிறேன்.
இந்த பாருங்க, இந்த குரூப் பின்னாடி பின்னாடி ஓடுது. ஏன் ஓடுந்தாலும் ஆ அந்த பையன் இந்த பையன் பேர் பார்த்தி அப்படின்னா சுரேஷ் அப்படின்னு சொன்னாப்புல. ஏன்னா அந்த அம்மாவை பற்றி கேட்டு எனக்கு ஆல்ரெடி தெரியும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா எது தொட்டாலும் நல்லாயிருக்கும். எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டு பூ கொடுத்தாங்க, அந்த அம்மாவே எடுத்து கொடுத்தாங்க அப்படின்ட்டு சொல்கிறாப்புல. இவர் பேர் இது. இந்த அம்மாவை தெரியுமா அந்த கேட்டேன். இல்லை அந்த அம்மா பின்னாடி எப்பயாச்சும் போவேன் வருவேன், பக்கத்துலேயே தான் லாட்ச் எடுத்து தங்கியிருக்கேன் அப்படிங்கிறாரு. நான் சொன்னேன் சரி டைம் ஆச்சு கிளம்புங்க அப்படின்னா இப்போ பின்னாடியே போகிறாரு அந்த அம்மா பின்னாடியே. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பயலுக்கு ஒரு பாதுகாப்பு கிடச்சி போச்சு. கண்டிப்பாக அந்த அம்மா வச்சு பெரிய சப்போர்ட்டு இந்த பயலுக்கு இருக்குது. ஆமாம், ஃபஸ்ட்டு அந்த பெரியவர், அதுக்கப்புறம் அப்புறம் இந்த இது கொஞ்சம் கொஞ்சம் சிஷ்யர்கள் தேவைப்படும்ல. அந்த அம்மாவுக்கு தெரியுதா இல்லையோ, அப்படி ஒரு நாலஞ்சு பேர் இருந்தால் தான் ஏதாச்சும் உருவாக்க முடியும் வைக்க முடியும்னால இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆள் பார்த்தி அப்படின்னாக்கா மெயினாக உருவாகிட்டு இருக்கிறாங்க. இங்கே திருவண்ணாமலையில் இந்த மாதிரி நிறையா பார்க்கலாம். ரைட்டு, அந்த அம்மா பார்த்தி அப்படின்னாக்கா ஒரு கடைக்கு போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத மாத்திரம் பார்ப்போம். சின்ன கடை தான், கலர் கூல்ட்ரிங்க்ஸ் அது இது கிடைக்கும் போல். இப்போ அந்த அம்மா கூல்ட்ரிங்க்ஸ் ஓப்பன் பண்ணுது, அந்த அம்மா குடிக்கிறாங்களான்னு பார்ப்போம். குடிக்கலை, போயிட்டாங்க. இதுக்கு நம்ம என்ன கருத்து சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு பார்த்தா புரியும், இதை பற்றி விவரம் புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பார்த்தி அப்படின்னாக்கா ஆசிரமம் இருக்குது, ரமண மகரிஷி ஆசிரமம். அது வரைக்கும் வருவாங்க. இப்போ பார்த்தி அப்படின்னா பக்கத்தில் ஒரு பெரிய கூல்ட்ரிங்க்ஸ் கடை இருக்குது. ஓகேப்பா, அந்த அம்மா உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த பெரியவர் தான் பார்த்தி அப்படின்னாக்கா பயங்கரமாக பாதுகாப்பு கொடுக்குறது வைக்கிறது. எதுக்கு கொடுக்குறாரு அப்படின்னாக்கா காரணமாக அதை சொல்லியாச்சு. ரைட்டு, இந்த பொண்ணுலாம் எந்திரிக்குது, கால் மேலே கால் போட்டுருந்துச்சு. அந்த அம்மா பார்த்தோன்னே எந்திரிக்குது. ஏன்னா அந்த அம்மா பற்றி எல்லாம் தெரிகிற மாதிரி கூட்டம் சேர்ந்துட்டாலே அப்படி தானே. இப்போ அந்த அம்மா கூல்ட்ரிங்க்ஸ் கடைக்குள்ளே போகிறாங்க, என்ன கிடைக்குது அப்படிங்கிறத மாத்திரம் பார்ப்போம். ஒரு கப்பில் ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க, அந்த அம்மா குடிக்கிறாங்க. அவரை பற்றியே கையை கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கார் ரொம்ப நேரமாக. ஒதுங்க ஒதுங்க ஒதுங்கன்னு சொல்லுவாங்க. ஒதுங்க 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 ஒதுங்க. ஆள் இல்லாத கடையில் ஏன்டா டீ ஆத்துற மாதிரி ஆளே இல்லை, ஒதுங்க சொல்கிறாப்புல. ஓகே, அவரை பற்றி டெவலப்மெண்ட் ஆக இவர் ரொம்ப நேரம் கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அவர் கடைக்கு ஓனர். இந்த அம்மா அந்த கையில் வச்சுக்கிட்டு கப்பை வச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க குடிச்சிட்டு மீறி. அவர் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. உலகம் அப்படிங்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கும்போது நமக்கு தெரியும். ரைட்டு, அந்த அம்மா மூவ் ஆகிட்டாங்க. இப்போ அந்த வடையும் கீழே போட்டுருவான்னு நினைக்கிறேன். அநேகமாக அவங்க அதிகமாக எதையும் யூஸ் பண்ணுறதில்ல, கீழே போட்டுருவாங்க. அதை ஒருத்தர் நான் பின்னாடி போனதுக்கப்புறம் அந்த வடையை எடுத்தார். ஆமாம், இப்போ அந்த அம்மா மூவ் ஆகிட்டாங்க. எங்கே போகிறாங்க அப்படின்னாக்கா ரமண ரமண ஆசிரமத்துக்குள்ளே போகிறாங்க. அதுக்கு நமக்கு உள்ள வேலை இல்லை, ரொம்ப கூட்டம் ஆச்சுனாக்கா அலௌட் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம வந்து அப்படி கிரிவல பாதையில் நம்ம மூவ் ஆயாச்சு. இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, வைக்கிது. என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. இல்லாத நாலு பேருக்கு எளியவருக்கு உதவலாம் வைக்கலாம். அந்த இது நம்மக்கிட்ட இருக்காத வைக்காது. இந்த மாதிரி ஒருத்தர் கடை ஸ்டாஃப் பின்னாடி போகிறது வைக்கிறது, ஆன்மீகத்தை வளர்க்குறங்க பேரில் பல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு வச்சுக்கிட்டு தான் இருக்கா. திருவண்ணாமலையில் ரொம்ப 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 நடந்துக்கிட்டு தான் இருக்குது, வைக்கிது. எல்லாம் சிவனுக்கு தான் வெளிச்சம். ஓகே, என்ன நடக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.